வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற புத்தாண்டில் உறுதியேற்போம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு இன்றுடன் நிறைவடைவதை ஒட்டி பிரதமர் தமது சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தேசத்தின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சிகள், அதற்கு கிடைத்த வெற்றிகள் ஆகியவற்றை பட்டியலிட்டுள்ளார். இவை அனைத்தும் கூட்டு உழைப்புக்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரம் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்தியாவை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டு சாதனைக்கான ஆண்டாக திகழ்ந்ததாக கூறியுள்ளார். திறமைகளின் சக்தி மையமாக திகழும் இந்தியா புதுமை மற்றும் துணிச்சலை வெளிப்படுத்தும் வாழ்க்கை பயணங்களால் நிரம்பியிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் நிலைத்தன்மை, முன்னேற்றம் மற்றும் செழுமைக்கு குவாட் அமைப்பு முக்கிய பங்காற்றுவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் மற்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோருடன் இணைந்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய உறுதி பூண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குவாட் அமைப்பின் 20வது ஆண்டு விழாவை ஒட்டி அந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் முழு ஒத்துழைப்புடன் கூடிய நட்புறவின் அடிப்படையில் அவசர காலங்களில் உதவ தொடங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகளுடன் குவாட் இணைந்து பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், பருவநிலை மாறுபாடு, புற்றுநோய் போன்றவற்றுக்கு எதிராக போராடியதோடு மட்டுமல்லாமல் தரமான உள்கட்டமைப்புக்கு ஆதரவளிப்பதையும் சைபர் பாதுகாப்பு, தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கு துணை நின்றதையும் நினைவு கூர்ந்துள்ளார். மத்திய அரசின் நலத்திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை கிண்டியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஊரக மேம்பாடு மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். ஆங்கில புத்தாண்டை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்திய ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மீட்ட 2024ஆம் ஆண்டு நிறைவுற்று புத்தாண்டு 2025 பிறக்கிறது என கூறியுள்ளார். பிறக்கின்ற 2025ஆம் ஆண்டில் உலகெங்கும் அமைதி திரும்பட்டும் என்றும் நாட்டில் சமூக நல்லிணக்கம் தழைத்து செழித்தோங்கட்டும் என கூறியுள்ளார். இல்லந்தோறும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும் என்றும் தமிழ்நாடு அதற்கு வழிகாட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மக்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு புது நம்பிக்கையையும் எழுச்சியையும் மலர்ச்சியையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஆண்டாக மலரட்டும் என கூறியுள்ளார். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் மீண்டும் அமைக்க ஓயாது உழைக்க இந்நாளில் சபதம் ஏற்போம் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் உள்ள குடவோலை தேர்தல் முறை கல்வெட்டுகளை தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi நேரில் பார்வையிட்டார். உத்திரமேரூரில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலில் முதலாம் பராந்தக சோழர் ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்த குடவோலை தேர்தல் முறை குறித்து கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இதனை ஆளுநர் RN Ravi தமது குடும்பத்தினருடன் பார்வையிட்டதுடன் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் குறித்து தொல்லியல் துறை அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜக மகளிர் அணி சார்பில் பேரணி நடத்தப்படும் என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் முழு உண்மைகளையும் மறைக்க திமுக முயற்சி செய்வதை கண்டித்து இந்த பேரணி நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 3ஆம் தேதி தொடங்கவிருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவடையும் போது பாஜக மகளிர் அணியினர் ஆளுநர் RN ரவியை சந்தித்து கோரிக்கை மனு வழங்க உள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் உண்மை குற்றவாளிகள் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காகவே அதிமுக போராட்டம் நடத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுவதாக கூறினார். வழக்கில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை வெளியானது எப்படி என கேள்வி எழுப்பிய அவர், வழக்கை CBI விசாரணைக்கு மாற்றாதது ஏன் என்றும் வினவினார். தங்களுக்கு வேண்டப்பட்ட நபரை காப்பாற்றும் வகையில் அவர்களுக்கு ஆதரவாக அமைச்சர்கள் பேசி வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக மத்திய அரசிடம் விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரி தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சம்பவம் நிகழ்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்ததாகவும் கூறினார். தமிழ்நாடு ஆளுநரை சந்தித்து பேசியதாக கூறிய மம்தா குமாரி, இதில் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழை விலகுவது குறித்து பொங்கல் பண்டிகைக்கு பிறகே தெரியவரும் என்றார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் 6 மாவட்டங்களிலும் இயல்பை விட அதிக மழை பெய்திருப்பதாக பாலச்சந்திரன் கூறினார்.